இன்னைக்கு அதிமுக காரங்களாம் எங்க இருக்கிறாங்க? இந்த இடத்துல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மழை வெள்ளம், உங்க கூட நான் மூணு நாள் இங்கே தான் இருந்தேன். உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கரண்ட் கொடுக்குற வரைக்கும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் idream murthy சட்டமன்ற உறுப்பினர் இவ்வளோ தண்ணியில் உங்களை தேடி உங்கள் தெருக்கல்ல நாங்கள் எல்லாம் இவ்வளோ பேரும் இந்த தெருக்கல்ல வந்தோம். ஃப்ரீ கேஸ் கொடுத்தோம், ஃப்ரீ கேஸ் கொடுத்தோம். வீட்டுக்கு இப்போ வீட்டுக்கு இப்போ டிவியில் வருது. இவர்களுக்கு ஓட்டு போடக்கூடியவர்களுக்கு மாத்திரம் கிடைக்கக்கூடிய அத்தனை பணத்தையும் அங்கே கொண்டு போய் கொட்டுகிறார்கள். இங்கே நம்மளை முழுவதுமாக வஞ்சிக்கக்கூடியவர்கள். இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த பகுதியை ஒருத்தவர் ஆண்டுகிட்டு இருந்தார். தெரியும், பதினஞ்சு வருஷம் மந்திரியா இருந்தார், அஞ்சு வருஷம் சபாநாயகராக இருந்தார். idream murthy M L A ஆகி தான் பத்து ஐசியூ வார்டு போட்டிருக்காரு. சுடுகாட்டில் வந்து jayakumar நூற்றி ஐம்பது கோடியில் கட்டடம் கட்டிட்டார். ஒரு சாதாரண வீடு கட்டணும்னா ஒரு கார்பரேஷனில் ஒரு அப்ரூவல் வாங்கணும். ஆனால் நூற்றி ஐம்பது கோடியில் கட்டடம் கட்டின ஒரு மந்திரிக்கு சிஎம்டி அனுமதி வாங்கணும்னு தெரியல. இந்த கூட்டம் நம்முடைய தானே தலைவர் தமிழக முதல்வர் அவருடைய பிறந்த தினத்தை ஒட்டி இங்கே கூட்டப்பட்டுள்ளது. நம்முடைய தலைவர் அவர்கள் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று தமிழக முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும் எப்படி அந்த கொரோனாவை அற்புதமாக கையாண்டு இந்தியாவில் இறப்புகளை குறைத்த மாநிலமாக ஒரு முதலமைச்சரே கொரோனா வார்டுக்குள் சென்று பொதுமக்களை பார்த்து நலம் விசாரித்த ஒரே முதல்வர் என்றால் அது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தான். அதே போல தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் நாம் வாக்குறுதி கொடுத்தோம். அந்த வாக்குறுதியில் என்ன சொன்னோம்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொரோனா காலத்தில் நாங்கள் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னோம், கொடுக்க வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் எடப்பாடி மனசாட்சியே இல்லாமல் வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். தலைவர் சொன்னார், நாங்கள் வந்தால், ஆட்சிக்கு வந்தால் நான்காயிரம் ரூபாய் உடனே கொடுப்போம் என்று சொன்னார். ஜூன் மூன்றாம் தேதி கலைஞர் பிறந்த தினம் நான்காயிரம் ரூபாய் உங்களுக்கு முழுதாக வந்து சேர்ந்தது. அதற்கு அடுத்தபடியாக சொல்லாதது ஒன்றை செய்தார். என்ன செய்தார் என்றால், போக்குவரத்து கழகங்களிலே பெண்கள் பஸ்ஸில் ஏறி இறங்கிய போது அவர்களுக்கு எந்த விதமான கட்டணமும் இல்லை என்று சொன்னார். கிட்டத்தட்ட இன்னைக்கு ஐநூறு கோடி பெண்கள் அந்த திட்டத்திலே இன்னைக்கு பயனடைந்திருக்கிறார்கள். அந்த திட்டத்தினை மேலும் விரிவாக்கும் வகையில் கொடைக்கானலில், ஊட்டியில், வால்பாறையில் முதல்ல வந்து தரைத்தளங்கள் இந்த மாதிரி எல்லா ஊருங்களிலும் கொடுத்தாரு. இப்போ மலைவாழ் மக்களுக்கும் எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் அவர்கள் பஸ்ஸில் வந்து பயணம் செய்யலாம் என்ற சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதியாக மூன்றாவதாக அவர் ஒரு சொன்னார், நான் வந்தால் மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு உரிமை தொகையாக, இலவசமாக அல்ல, உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னார். இன்னைக்கு ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு ஆயிரம் ரூபாய் விதவை தொகை வாங்கணும். விதவை ஆகிட்டாங்க ஒரு அம்மா, தாசில்தார் அலுவலகத்தில் போய் பத்து தடவை மனு கொடுத்துட்டு நிற்கணும். ஒரு இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பரை ஒட்டி ஒரு லெட்டரை கொடுத்தோம்னா பத்து தடவை வர சொல்லுவாங்க. தாசில்தார் அங்கே போயிருக்கார், தாசில்தார் இங்கே போயிருக்கார், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அங்கே போயிருக்கார், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இங்கே போயிருக்கார். அந்த முதியோர் உதவித்தொகை வாங்குறதுக்கும் அந்த விதவை தொகை வாங்குவதற்கும் அந்த தொகையை வாங்குவதற்குள்ள அந்த பெண்கள் படுற கஷ்டம் சாதாரண கஷ்டம் இல்லை. ஆனால் இன்னைக்கு ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்களுக்கு சரியா தேதி முப்பதானா உங்கள் அக்கௌண்ட்டில் ஆயிரம் ரூபாய் வந்து அழகாக விழுந்துருது. நம்ம ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் மொத்தம் ஐம்பத்தி நாலாயிரம் ரேஷன் கார்டு, நாற்பத்தி எட்டாயிரம் ரேஷன் கார்டு இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களை தவிர மீதி எல்லாருக்கும் நாற்பத்தெட்டாயிரம் ரேஷன் கார்டில் இருக்க ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் நாம் வழங்கிட்டோம். அது மாதிரி ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு இன்றைய தினம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னமும் யாரெல்லாம் விடுபட்டு இருக்கிறாங்களோ அது கொடுத்துருக்கோம். சரி, அது முடிஞ்சுது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ மாபெரும் புயல் வெள்ளம். இப்போ இதுக்கு முன்னால் ஒரு புயல் வெள்ளத்தை உங்களுக்கு சொல்லணும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இங்கே புயல் வெள்ளம் வந்தது. அந்த நேரத்தில் நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக தான் இருந்தார். இந்த போஜராஜ நகர் உள்ள முதலமைச்சரை வச்சு என்ன பண்ணோம்னா பொருட்களை எல்லாம் மக்களுக்கு உதவி செய்தோம். ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புயல் வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு புயல் வந்தது. நாங்கள் வந்து எதிர்கட்சியாக இருந்தாலும் எங்கள் முதலமைச்சர் என்ன பண்ணார், உங்களுக்கெல்லாம் வந்து சேவை செய்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் முதலமைச்சர் ஆனோடனே இந்த இடத்துல போட்டு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மழை வரும்போது அங்கே போட்டு முதலமைச்சர் வந்து கொடுத்தாரு, அந்த ரயில்வே கேட்டுக்கு அந்த சைடு. ஆனால் இன்னைக்கு அதிமுக காரங்களாம் எங்கே இருக்கிறாங்க? இந்த இடத்துல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மழை வெள்ளம், உங்கள் கூட நான் மூணு நாள் இங்கே தான் இருந்தேன். உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கரண்ட்டு கொடுக்குற வரைக்கும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் idream murthy சட்டமன்ற உறுப்பினர் இவ்வளோ தண்ணியில் உங்களை தேடி உங்கள் தெருக்களில் நாங்கள் எல்லாம் இவ்வளோ பேரும் இந்த தெருக்களில் வந்தோம். ரெண்டு முறை உங்களுக்கு தேவையான பொருட்களை கொடுத்தோம். எங்கள் முதல்வர் என்ன பண்ணார், ஆறாயிரம் ரூபாய் மிக்ஜாம் புயலில் கொடுத்தாரு. இப்போ நம்ம முன்னால் ரெண்டு எதிரி இருக்கிறாங்க. ஒருத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக வந்து அப்படியே எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ஃப்ளைட்டு, அந்த ஃப்ளைட் அவர் வர ஃப்ளைட்டு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தான். அவர் வர ஒருத்தவர் வர்றதுக்கு அவர் வர ஃப்ளைட் எவ்வளோ, எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். அந்த ஃப்ளைட்டில் வந்து இறங்குவார். இறங்கிட்டு நம்மளையெல்லாம் பார்க்குறாரு. ஒரு இந்தியாவினுடைய பிரதமர் வலிமையான பிரதமர். நம்மளுக்கெல்லாம் பதினஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னார். உங்களுக்கெல்லாம் வந்துருச்சான்னு தெரியல, யாருக்கும் வரல. நான் பல கூட்டங்களுக்கு போயிருக்கேன், எங்கேயுமே யாருக்கும் வரல. உங்களை யாருக்காவது வந்திருக்கான்னு தெரியல. திமுக கழகம் சொன்னதை செய்கிறது, பிஜேபி ஆட்சி எதையும் செய்யாது. இப்போ உங்களுக்கு ஒன்று தெரியும், உங்கள் கேஸு இன்னைக்கு நீங்கள் வாங்குறீங்க, நானூற்றி எண்பது ரூபா இருந்தது கடைசியாக மன்மோகன் சிங் ஆட்சி விட்டு போகும்போது. இன்னைக்கு உங்களுக்கு கேஸ் நீங்கள் என்ன விலையில் வாங்குறீங்கன்றது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த பத்து மாத கால ஆட்சியில், மோடியினுடைய ஆட்சியில் கேஸ் விலை எவ்வளோ உயர்ந்திருக்கிறது. சரி, அதுக்கு அடுத்து கேஸுக்கு அடுத்து நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய பெட்ரோல். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு வித்துச்சு. அன்னைக்கு ஒரு டாலர் பேரல், அதாவது சவுதி அரேபியாவிலேருந்து தான் நம்மளுக்கு ஆயில் வந்துக்கிட்டு இருந்தது. அப்படி வரும்போது நூற்றி நாற்பத்தெட்டு டாலருக்கு ஒரு கச்சா எண்ணெயை வாங்கி அதை நம்ம ஐஓசியில், சிபிசிஎல்ல அந்த மாதிரி கம்பெனிகளில் இது பண்ணி அதை க்ளீன் செய்து நம்மளுக்கு பெட்ரோலாக கொடுக்குறாங்க. அன்னைக்கு அறுபது ரூபா இருந்த பெட்ரோலு இன்றைக்கி நூறுரூபா இருக்குது. ஆனால் இன்னைக்கு ரஷ்யா கிட்ட இருந்து அறுபது டாலருக்கு பெட்ரோல் வாங்குறாங்க. எவ்வளோ டாலருக்கு பெட்ரோல் வாங்குறாங்க? அறுபது டாலருக்கு. நார்மலாக இன்னைக்கு விலை வந்து உலக வர்த்தக சந்தையில் இன்னைக்கு சவுதி அரேபியாவில் எண்பத்தி மூணு டாலர் இருக்குது. ஆனால் நூற்றி நாற்பத்தெட்டு டாலருக்கு வாங்கி மன்மோகன் சிங் அறுபது ரூபாய்க்கு கொடுத்தாரு. இவர் எண்பத்தி மூணு டாலருக்கு வாங்கி இவர் வந்து இன்னைக்கு எவ்வளோ கொடுக்குறாருன்னா உங்களுக்குலாம் தெரியும், பெட்ரோல் நூறுரூவாய்க்கு கொடுக்குறாரு. அதுக்கு அடுத்தபடி ரஷ்யாவிலேருந்து இப்போது உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கும் வார் வந்தது. இந்த வார் வந்தோடனே இந்தியா வந்து ரஷ்யா கூட ஒரு ஒப்பந்தம் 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 போட்டுக்குச்சு. ரஷ்யா கிட்ட நாங்கள் வந்து ஆயில் வாங்கிக்கிறோம், எங்களுடைய நூறு பர்சன்ட் ஆயிலில் ஒரு அறுபது பர்சன்ட்டை ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிக்கிறோம், எங்களுக்கு என்ன விலையில் கொடுப்பேன்னு மோடி கேட்டார். அறுபது ரூபா டாலருக்கே நான் கொடுக்குறேன், என் பெட்ரோல் என் பெட்ரோலை நீ வாங்கினா போதும் அப்படின்னு என்ன பண்ணான் ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து அறுபது டாலருக்கு கொடுத்தான். சரி, அப்போ இன்னும் விலையில குறைஞ்சிருக்கணும். ஆனால் மோடி என்ன பண்ணாருன்னா, அந்த ரஷ்யாவிலேருந்து வாங்கினார்ல அந்த பெட்ரோலை வந்து பொதுமக்கள் யாருக்குமே கொடுக்கல, அம்பானிக்கு அதானிக்கு மாத்திரம் கொடுத்துட்டாரு. அவங்க அதை என்ன பண்றாங்கன்னா ரீஃபைன் பண்ணி அவங்க வந்து வெளிநாட்டுக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அறுபது ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறப்ப நீங்கள் வந்து விலையை வந்து முதல்ல எண்பத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கும்போது நீங்கள் நூறுரூவா போட்டீங்க. இப்போ அறுபது ரூபாய்க்கு வாங்கும்போது மக்களுக்கு ஒரு அறுபது ரூபாய்க்கு கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? இப்போ சொல்கிறாரு, இப்போ எல்லாருக்கும் கேஸுக்கு வந்து ஃப்ரீ கேஸ் கொடுத்தோம், ஃப்ரீ கேஸ் கொடுத்தோம், வீட்டுக்கு இப்போ வீட்டுக்கு இப்போ டிவியில் வருது. யாராவது நீங்கள் யாராவது இங்கே ஃப்ரீ கேஸ் யாராவது வாங்குற ஒரு நபர் இங்கே இருக்கிறீங்களா?
யாராவது இருக்கீங்களா? ஒரு நபர் ஃப்ரீ கேஸ் யாருக்காவது கொடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? யாருக்காவது கிடைச்சிருக்கா? இப்படி எதுவுமே செய்யாமல் இப்போ சமீபத்தில் மழை பெஞ்சுது, உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். மிக்ஜாம் புயல் நம்ம நாலு மாவட்டத்தில் நல்லா பெஞ்சுது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பத்தி ரெண்டாவது வார்டில் ரொம்ப அதிகமாக பெஞ்சுது. பெஞ்சதுலேயே ரொம்ப அதிகமாக பெஞ்ச வார்டு எதுனா நம்ம ஐம்பத்தி ரெண்டாவது வார்டு. அப்படி பெய்த வார்டுக்கு நம்ம தமிழக முதல்வர் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. சரி, பாரத பிரதமராக இருக்கிறாரு, அவர் என்ன கொடுத்தார்? நம்ம ரூபாயில் நம்ம ஒரு ரூபாய் வரி கட்டினோம்னா அந்த வரியை வாங்கிக்கிட்டு நம்மளுக்கு இருபத்தெட்டு பைசா கொடுக்குறாரு. மொத்த பணத்தையும் வாங்கி உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் கொடுத்துட்டு இப்போ முப்பத்தேழாயிரம் கோடி நாம் கேட்டிருக்கோம். ஒரு நயா பைசா கொடுக்காம எந்த ஒரு தைரியத்தில் தமிழ்நாட்டில் வந்து மோடி வந்து ஓட்டு கேட்குறாரு? இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் குஜராத்துக்கு ஆறுநூறு கோடி ரூபாய் கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதி. நம்மளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி நம்ம தமிழ்நாட்டுக்கு நாற்பத்தேழு கோடி ரூபாய். ஆனால் ஏசியன் கேம்ஸில் நம்ம வாங்கின மெடல் வந்து நாற்பத்தெட்டு மெடல். குஜராத்லேருந்து வந்தவங்க வாங்கின மெடல் வந்து பதினேழு மெடல். ஒவ்வொரு விஷயத்திலையும் குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் இவர்களுக்கு ஓட்டு போடக்கூடியவர்களுக்கு மாத்திரம் கிடைக்கக்கூடிய அத்தனை பணத்தையும் அங்கே கொண்டு போய் கொட்டுகிறார்கள். இங்கே நம்மளை முழுவதுமாக வஞ்சிக்கக்கூடியவர்கள். அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்த்தோம்னா நம்முடைய திராவிட கட்சின்னு ஒரு கட்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பேரறிஞர் அண்ணா பேரில் கட்சியை வச்சிருக்கிறாங்க, அதிமுக. இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த பகுதியை ஒருத்தவர் ஆண்டுகிட்டு இருந்தார். தெரியும், பதினஞ்சு வருஷம் மந்திரியாக இருந்தார், அஞ்சு வருஷம் சபாநாயகராக இருந்தார். இங்கே இருக்கிற போஜராஜ நகர் சுரங்கப்பாதை ஐம்பது வருடமாக பொதுமக்கள் அந்த சைடு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். ஐம்பது வருஷமாக அதில் இருபத்தஞ்சி வருஷம் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. ஒரு மந்திரியாக இருந்தவர் அங்கே சுரங்கப்பாதையை கட்டியிருக்கலாம்ல. இன்னைக்கு நம்ம கழக ஆட்சி வந்தது. கழக ஆட்சி வந்தோடனே இன்னைக்கு இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இப்போ எண்பது சதவீத பணிகள் அந்த போஜராஜ நகர் சுரங்கப்பாதை பணிகள் முடிக்கப்பட்டு மே முப்பத்தொன்னாம் தேதி அந்த சுரங்கப்பாதை பணிகள் முழுவதுமாக முடிக்கப்பட்டு உங்களிடம் ஒப்படைக்கப்படும். ஏன் யாரும் கைத்தட்டல? போஜராஜ நகர் மக்கள் யாரும் இங்கே இல்லையா? அதே போல இன்னைக்கு ராயபுரத்தில் தமிழ்நாட்டிலே சிறந்த மருத்துவமனை உங்களுக்கு தெரியும், மகப்பேறு மருத்துவமனை, ஆர்எஸ்ஆர் மருத்துவமனை. நான் பிறந்த மருத்துவமனை. இங்கே இருக்கக்கூடிய நம்ம எல்லாரும் அதிக அளவில் பெண்கள் அதிகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் இங்கே இருந்த மந்திரி அந்த ஆஸ்பத்திரிக்கு ஒரு ஐசியூ வார்டே கட்டலை.
ஆயிரம் பெண்கள் மகப்பேறு பண்ணக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு ஐசியூ வார்டே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் கிடையாது. idream murthy எம்எல்ஏ ஆகிற வரைக்கும் கிடையாது. idream murthy எம்எல்ஏ ஆகி தான் பத்து ஐசியூ வார்டு போட்டிருக்காரு. அதே போல் உங்களுக்குலாம் இங்கே இருக்கிற பெண்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு குழந்தையினுடைய நார்மல் வெயிட்டு ரெண்டரை கிலோ. ஆனால் எல்லா ஆஸ்பத்திரிலையும் மகப்பேறு மருத்துவம் பிள்ளைப்பேறு ஆஸ்பத்திரியில் ஒரு மிஷின் இருக்கும். என்ன மிஷின்னா ஒரு கண்ணாடி பேழை மாதிரி இருக்கும். அதுக்கு இங்கிலீஷில் சொன்னால் இன்குபேட்டர் அது பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மே ஏழாம் தேதி வரைக்கும் ஒரு இன்குபேட்டர் மிஷினு அந்த ஹாஸ்பிட்டலில் வாங்கி வைக்கல. அந்த இன்குபேட்டர் மிஷின் என்ன பண்ணும் உங்களுக்கு தெரியும். கண்ணாடி பேழை ரெண்டே கால் ரெண்டரை கிலோவில் குழந்தை டெலிவரி ஆயிடுச்சுன்னா நார்மலாக அந்த தாய் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு ரெண்டு கிலோ வரைக்கும் பிறந்துச்சுன்னா கூட நிம்மதியாக வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் ரெண்டு கிலோவுக்கு கீழே பிறந்தா அந்த குழந்தைய ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கண்ணாடி பேழையில் வைக்கணும் தான் இந்த இருபத்தஞ்சி வருஷம் நம்ம ஓட்டு போட்டோமே jayakumar அவர் பண்ணியிருந்தார். ஆனால் இந்த idream murthy வந்த பிறகு அறுபத்தெட்டு கண்ணாடி பேழைகளை ஒரு ஏசி ரூம் கட்டி அறுபத்தெட்டு இன்குபேட்டர் கருவிகளை உள்ளே வைத்து இன்னைக்கு எழுநூறு கிராமில் பறக்கக்கூடிய குழந்தையை கூட ரெண்டு மாதம் அந்த இங்கு அந்த கண்ணாடி பேழைக்குள்ளே வைத்து இன்றைய தினம் ஒன்பது மாத காலம் ஒரு பெண்ணு தாயும் இறக்கவில்லை, ஒரு குழந்தையும் இறக்காத ஒரு அற்புதமான சூழ்நிலையை இன்றைய தினம் இங்கே உருவாக்கி இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராம்தாஸ் நகர் சுடுகாட்டில் வந்து jayakumar நூற்றி ஐம்பது கோடியில் கட்டடம் கட்டிட்டார். ஒரு சாதாரண வீடு கட்டணும்னா ஒரு கார்பரேஷனில் ஒரு அப்ரூவல் வாங்கணும். ஆனால் நூற்றி ஐம்பது கோடியில் கட்டடம் கட்டின ஒரு மந்திரிக்கு சிஎம்டி அனுமதி வாங்கணும்னு தெரியல. அதே மாதிரி சுடுகாட்டில் கட்டடம் கட்டக்கூடாதுன்னு ஒரு விதி ஒன்று இருக்குது, அது தெரியல. அதே மாதிரி பொல்யூஷன் க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது. இந்த மாதிரி எந்த சர்டிஃபிகேட்டும் வாங்காமல் கட்டடத்தை கட்டி ஜென்ரேட்டர் வைக்கல, லிஃப்ட்டு வைக்கல, கரண்ட் கனெக்ஷன் கொடுக்கல, தண்ணி கனெக்ஷன் கொடுக்கல, எதுவுமே கொடுக்காம கான்ட்ராக்டருக்கு தொண்ணூற்றி ஏழரை பர்சன்ட் பணத்தை கொடுத்துட்டு போயிட்டார். நாம் வீடு கட்டுறோம், நூறுரூபா ஒரு ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டுறோம். கான்ட்ராக்டருக்கு எப்படி பணத்தை கொடுப்போம்? ஐயா இது வரைக்கும் கட்டினா இவ்வளோ கொடுப்போம், ரெண்டு லட்சம் கொடுப்பேன். அது வரைக்கும் கட்டினா இன்னும் ரெண்டு லட்சம் கொடுப்பேன், இது வரைக்கும் கட்டினா இவ்வளோ கொடுப்பேன், எல்லா வேலையும் முடிச்சாதான் பத்து லட்சம் கொடுப்பேன்னு சொல்லுவோம். இப்போ நூறு ரூபாயில தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாயை கொடுத்துருக்காருன்னா நம்ம ஆட்சிக்கு வரமாட்டோன்னா அவருக்கு முதலே தெரிஞ்சிடுச்சு, நம்ம எம்எல்ஏ வரமாட்டோன்னா அவருக்கு முதலே தெரிஞ்சிடுச்சு. அதனால் என்ன பண்ணிட்டாரு, தொண்ணூற்றி ஏழரை பர்சன்ட்டை வந்து கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு எந்த வேலையும் முடிக்காமல் போயிட்டார். இப்போ நாம் எல்லா அனுமதியும் வாங்கிட்டு இப்போ வந்து அந்த பகுதி மக்களுக்கு இப்போ இன்னைக்கு அலாட்மெண்ட்டு போட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கா ஒன்றரை லட்சம் ரூபாயில் முதல்ல வந்து அரசாங்கம் அஞ்சரை லட்சம் ஆறே முக்கால் லட்சம்னு சொன்ன அந்த ராமதாஸ் நகர் மக்களுக்கு இன்னைக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு போட்டு அலாட்மெண்ட் போட்டு வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் செட்டி தோட்டம் உங்களுக்கெல்லாம் தெரியும். செட்டி தோட்டம் பகுதியில் செட்டி தோட்டம் பகுதியில் நம்ம ராயபுரத்தில் உள்ள நுழையும் போது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய பில்டிங் ஒன்று இருக்கும். காசா கிராண்டே ஒரு பில்டிங் கட்டியிருப்பான். அது பக்கத்தில் நாற்பது வருஷம் உங்களுக்கு ராயபுரத்தில் ஒன்றே ரெண்டு செய்திகளை சொல்லிட்டு போயிடணும். அந்த செட்டி தோட்டம் பில்டிங் ஆடிக்கிட்டு இருந்தது, ஷேக் ஆகிட்டு இருந்தது, எந்த நேரம் கீழே விழுந்துருன்ற நிலைமை இருந்தது. இன்றைக்கி அங்கே இடிக்கப்பட்டு அவங்களுக்கு எல்லாருக்கும் வீடு கட்டும் திட்டம் ஐம்பது கோடியில். அதே போல் இன்றைக்கி நம்ம வட சென்னையில் ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி திட்டங்களை செய்து கொடுக்க போவதாக நம்முடைய முதல்வர் அறிவித்து நூற்றி நாற்பத்தி ஏழு கோடியில் ஸ்டான்லியில் வந்து இன்றைய தினம் கட்டடப் பணிகள் நாளை காலையில் அடிக்கல் நாட்டப்படுகிறது. ஆர்எஸ்ஆர் மருத்துவமனையில் அதிகமாக முந்நூறு படுக்கைகள் இன்றைய தினம் போடப்படுகின்றன. எந்த ஒரு தாய்மாரும் இனிமேல் தரையில் படுக்க தேவையில்லை, பாய் விரிக்க தேவையில்லை, பெட்ஷீட்டை இருக்க தேவையில்லை. எல்லா தாய்மார்களும் கர்ப்பிணி பெண்களும் இனிமேல் ஒரு நீங்க சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலா இன்னைக்கு ஸ்டான்லியையும் நம்முடைய ஆர்எஸ்ஆரத்தையும் மாற்றி கொடுத்த பெருமை நம்முடைய தானே தலைவர் தமிழக முதல்வர் அவர்களுக்கு உண்டு. அத்தகைய சிறப்பான சாதனை புரிந்த நம்முடைய தமிழக முதல்வரை இந்த நேரத்திலே வாழ்த்தி பதினெட்டு மணி நேரம் தினந்தோறும் உழைத்துக் கொண்டிருக்கும் ஒரு முதல்வருக்கு நீங்கள் வெற்றி முகத்தை காட்டி இந்தியாவினுடைய பிரதமர் யார் என்பதை தேர்வு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும். நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்று தர வேண்டும். உதய சூரியனிலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.